உலகில் பல மர்மமான விஷயங்கள் இருக்கின்றன. பல இடங்களில் எலியன்கள் குறித்தும், பல இடங்களில் பேய்கள் குறித்தும் பல தீர்க்க முடியாத மர்மங்கள் இருக்கின்றது. அப்படியான ஒரு மர்மம் நிறைந்த பகுதிதான் இந்தியாவில் இருக்கின்ற மியன்மார் என்னும் ஏரி. இந்த ஏரியின் பெயர் நவங் ஜங். இந்த ஏரியை சிலர் சென்றால் திரும்பி வர முடியாத ஏரி என்று கூறுகின்றனர். அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தியா இந்தியா மியன்மார் எல்லை பகுதியில் இந்த ஏரி இருக்கின்றது. இரண்டாம் உலகப் போரின் போது இந்த ஏரியின் மீது பறந்த விமானி இதை தரையென நினைத்து இங்கே விமானத்தை தரையிறக்க முடிவு செய்துள்ளார். ஆனால் இது ஏரி என்பதால் இந்த ஏரிக்குள் புகுந்த விமானம் அந்த விமானியுடன் காணாமலே போய்விட்டது. இது குறித்து இன்னும் வரை எந்த தகவலும் தடயங்களும் கிடைக்கவில்லை. ஏன் இந்த ஏரிக்குள் சென்று யாரும் பார்க்கவில்லை என நீங்கள் நினைக்கலாம். அங்குதான் ட்விஸ்டே இருக்கிறது. இந்த ஏரிக்குள் சென்ற யாரும் திரும்பியதே இல்லையாம். அதனால்தான் இந்த ஏரிக்கு திரும்பி வர முடியாத ஏரி என்ற பெயர் இருக்கிறது. இதே போல வேறொரு நிகழ்வும் இருக்கிறது. ஜப்பான் நாட்டு இராணுவ வீரர்கள் சிலர் போர் முடிந்ததும் நாட்டிற்கு திரும்ப செல்லும் போது இந்த ஏரியின் வழியாக கடந்து சென்றுள்ளார்கள். இப்படி சென்ற ஒரு கூட்டம் ஏரியின் மறுபக்கம் செல்லவே இல்லையாம். அப்படியே அந்த கூட்டம் காணாமல் போய்விட்டதாம். சிலர் அவர்கள் மலேரியா வந்து இறந்ததாகவும், சிலர் அவ அந்த ஏரியில் காணாமல் போனதாகவும் சொல்கிறார்கள். உண்மை யாருக்கும் இதுவரை தெரியாது. இதே போல சென்றவர்கள் திரும்ப வராமல் போவதற்கு காரணமும் இருக்கிறது. ஒரு முறை இந்த கிராமத்தை சேர்ந்த ஒருவர் இந்த ஏரியில் மிகப்பெரிய மீன் ஒன்றை பிடித்துள்ளாராம். அதை வெட்டி அவர் அந்த ஊருக்கே விருந்து வைத்துள்ளார். ஆனால் அந்த விருந்திற்கு ஒரே ஒரு பாட்டியையும் பேத்தியையும் மட்டும் அவர் அழைக்காமல் இருந்துள்ளாராம். இதனால் அந்த பாட்டி கோவப்பட்டு இதை கேட்டுள்ளார். பாட்டியின் கோபத்தை பார்த்து கோபமடைந்த கிராம மக்கள் அந்த பாட்டியையும் பேத்தியையும் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தார்களாம். அதனால் அவமானமடைந்த பாட்டியும் பேத்தியும் குளத்தில் குதித்து தற்கொலை செய்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் தற்கொலை செய்த மறுநாள் அந்த ஏரிக்குள் ஒட்டுமொத்த கிராமமுமே மூழ்கியது. அங்கிருந்த மக்கள் எல்லோரும் இறந்து விட்டார்கள். அன்று முதல் அந்த ஏரிக்கு யார் சென்றாலும் அவர்கள் திரும்பி வந்ததே இல்லை. இதுதான் மனிதர்கள் அந்த ஏரிக்குள் காணாமல் போவதற்கான காரணமாக சொல்லப்படுகிறது. பல விஞ்ஞானிகள் இந்த ஏரியின் மீது ஏன் மக்கள் காணாமல் போகிறார்கள் என கண்டுபிடிக்க சில முயற்சிகளை செய்து பார்த்தனர். ஆனால் இன்று வரை அதற்கான காரணம் எதுவும் கண்டுபிடிக்கவில்லை. அதனால் இன்று வரை அந்த ஏரி மர்மமான ஏரியாகவே இருக்கிறது. இது குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.